இளநிலை சட்டப்படிப்பின் பாடத்திட்டத்தில் மனுஸ்மிருதியை சேர்த்ததற்கு கல்வியாளர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து பாடத்திட்டத்தில் மனுஸ்மிருதி சேர்க்கப்படாது என்று டெல்லி பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்துள்ளார். டெல்லி பல்கலைக்கழகம் தனது மூன்று ஆண்டு மற்றும் ஐந்து ஆண்டு இளநிலை சட்டப்படிப்பில் முதல் செமஸ்டர் பாடத்திட்டத்தில் சமஸ்கிருத மொழியில் இயற்றப்பட்ட மனுஸ்மிருதியை இணைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியது. சட்டவியல் பாடத்தில் உள்ள நேர்மறை சட்டத்தின் பகுப்பாய்வு என்ற பிரிவில் மனுஸ்மிருதி குறித்து மிக பழமையானதாக கருதப்படும் மேதாதிதி என்பவரது விமர்சனம் சேர்க்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. அத்துடன் பாடம் குறித்து மேலும் அறிய மேதாதிதியின் மனுபாஷ்யா என்ற ஜி என் ஷா எழுதிய நூலையும் ஸ்மிருதி சந்திரிகா மனுஸ்மிருதியின் விமர்சனம் என்ற கிருஷ்ணசாமி ஐயர் எழுதிய நூலும் அதில் பட்டியலிடப்பட்டிருந்தது. வர்ணாசிரமம், பாலின பாகுபாடு, வழக்கொழிந்த சமூக வரைமுறைகள், சமூகத்தை விட்டு வெளியேற்றுவது உள்ளிட்ட கொடுமையான தண்டனைகளை உள்ளடக்கிய கோட்பாடுகளை மனுஸ்மிருதி கொண்டிருப்பதால் சர்ச்சைக்குரியதாக கருதப்படும் நிலையில் நீதியை கற்பிக்கும் சட்டப்படிப்பில் பாகுபாட்டை போதிக்கும் மனுஸ்மிருதியை சேர்ப்பது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என கல்வியாளர்கள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்நிலையில் கடும் எதிர்ப்புகள் எழுந்ததை அடுத்து மனுஸ்மிருதி தொடர்பாக பாடத்தில் சேர்க்கப்பட மாட்டாது என்று பல்கலைக்கழக துணைவேந்தர் யோகேஷ் சிங் தெரிவித்துள்ளார்.
ऑफ लॉ का एक प्रपोजल दिल्ली विश्वविद्यालय को आया, जिसमें उन्होंने ज्यूरिस्प्रूडेंस वन एक कोर्स है और उसमें उसमें थोड़े से चेंजेस किए और एक जो चेंज था वो था Medhatithi concept of state and law. और इसको पढ़ाने के लिए दो सजेस्टिव टेक्स्ट उन्होंने दिए। पहला था मनुस्मृति विद मनुभाष्य और दूसरा था कमेंट्री ऑफ मनुस्मृति। तो ये दो दोनों टेक्स्ट थे, इसको और ये जो अमेंडमेंट उन्होंने करिकुलम में किया।
Congress செய்தி தொடர்பாளர் பவன் கெரா அம்பேத்கரின் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக எப்போதும் செயல்படும் பாஜக நல்வாய்ப்பாக நானூறு இடங்களில் வெற்றி பெறவில்லை என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.